அதனால கூட நமக்கு கர்த்தருடைய வார்த்தை எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனம். இதுதான் நம்முடைய சபையோட இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தம்.
நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும்.
நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும்.
விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும்.
விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அல்லேலூயா. எத்தனை பேர் வேலைக்கு போறீங்க? கை தூக்குங்க பார்ப்போம். எத்தனை பேர் வேலைக்கு போறீங்க? எல்லாருமே வேலைக்கு போறீங்க. ஸ்தோத்திரம். எல்லாருக்குமே மாசம் கண்டு சம்பளம் இருக்கும், சிலருக்கு வாரத்துல சம்பளம் இருக்கும். ஒரு வேலைக்கு மாசம் கண்டு சம்பளம் வாங்குறவங்களுக்கு இந்த மாசத்துடைய கடைசி நாள் முடிஞ்சிருச்சுன்னா அந்த 1ஆம் தேதி வரும் பொழுது அவங்க எப்படி இருக்குமா? ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஏன்னா 30 நாள் காத்திருந்தாங்க, 30 நாள் வேலை பார்த்தாங்க, எனக்கு வேலைக்கு உண்டான ஒரு கூலி கட்டாயம். கத்தர் பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனிலையோ எதுலையோ நீங்க வேலை பாக்குறீங்க, அப்ப அது மூலியமா நமக்கு ஒரு கூலி கிடைக்கும். அப்ப அதை வைத்து நம்மளோட ஜீவியத்துக்கு தேவையான காரியத்தை எல்லாம் நம்ம பார்த்துக்கிறோம். அப்ப நெடுங்காலமாய் 30 நாள் மாத்திரமல்ல, அநேகர் நெடுங்காலமாய் ரொம்ப வருஷமா ரொம்ப மாதமா சில ஆசீர்வாதத்துக்காக நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதெல்லாம் ஜெபிச்சு ஜெபிச்சு ஒரு நாளும் ஒரு மாற்றம் கூட எனக்கு வரல. நான் காத்திருந்து ரொம்ப சோர்ந்து போயிட்டேன், ரொம்ப நான் உடைஞ்சு போயிட்டேன், இது ஆசீர்வாதம் இனிமேல் வரவே வராது, இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். நெடுங்காலமாய் காத்திருந்து ஆண்டு சொல்றாரு, ஜீவ விருட்சத்தை போல இந்த காரியத்தை இந்த மாதத்துல கர்த்தர் செய்ய போறார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறோம் நாம. அதை எப்படி ஆண்டவர் ஒரு மாதத்துல உள்ளாக இந்த போல ஆசீர்வாதங்கள் இத்தனை வருஷமா நான் காத்திருக்கிற ஆசீர்வாதம் இந்த ஒரு மாசத்துல மாறிடுமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாவே இதுதான் விசுவாசம். அப்ப செய்தி ஒரு தலைப்பு என்ன அப்படின்னா நெடுங்காலமாய். அல்லேலூயா. நெடுங்காலமாய் நம்ம காத்திருக்கேன். சில ஒரு வீடுக்காக நெடுங்காலமா நீங்க காத்திருக்கலாம், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்காக காத்திருக்கலாம், ஒரு குழந்தைக்காக காத்திருக்கலாம், இல்லையே யாதொரு காரியத்துக்காக ரொம்ப காலமா நான் காத்திருக்கிறேன், ரொம்ப வருஷமா இதுக்காக ஏங்கி இருக்கிறேன், இதுவரைக்கும் இந்த ஆசீர்வாதத்தை நான் பார்க்கலன்னு சொல்லி நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். அது ஜீவ விருட்சத்தை போல உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இந்த மாதத்துல செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எடுத்து வாசிங்களே, யோபு 14ஆம் அதிகாரத்துல 14ஆம் வசனம்.
மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ?
மனுஷன் செத்த பின் பிழைப்பானோ?
எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். அப்ப எனக்கு குறிக்கப்பட்ட ஒரு நாள்ல நிச்சயமா எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், ரொம்ப காலமா நான் காத்திருக்கேன், ஒரு மாற்றம் வந்தா நல்லா இருக்குமே, எனக்கு ஒரு மாறுதல் வந்தா நல்லா இருக்கும், ரொம்ப காலமா காத்திருக்கிறேன், ஒரு சின்ன ஒரு மாற்றம் நடந்தா நல்லா இருக்குமே, ஒரு சின்ன ஒரு அற்புதம் நடந்தா நல்லா இருக்குமே, ரொம்ப வருஷமா நான் ஜெபிக்கிற இந்த காரியத்துல ஒரு மாற்றம் வரலையேன்னு சொல்லி. அப்ப ஒரு மாறுதலுக்காய் நீங்க காத்திருக்கலாம். ஆனா சொல்றாரு, நிச்சயமாய் நீங்க எதிர்பார்க்கிற அந்த மாறுதல் இந்த மாசத்துல கர்த்தர் தருவேன் வாக்கு பண்றாரு. நீங்க உறுதியா, நீங்க விசுவாசமா இந்த மாசத்துல எனக்கு ஒரு மாறுதல் நிச்சயமா நான் காத்திருக்கிற காரியத்துல ஒரு மாறுதல் நடக்கும், நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த கர்த்தருடைய பந்தியும் நீங்க பந்தியில நீங்க பங்கு பெறுவீர்களானால் நிச்சயமாய் இந்த மாசத்துல ஒரு மாறுதலை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதே நீங்க எடுத்து வாசிங்களே, அதே யோபு 30ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனம். யோபு 30:26.
நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது.
நன்மைக்கு காத்திருந்தேன், எனக்கு தீமை வந்தது,
வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டிருந்த எனக்கு இருள் வந்தது.
எனக்கு இருள் வந்தது. கவனிங்க, ஒரு நன்மைக்கு காத்திருக்கலாம். ஏதோ ஒரு நன்மை நடக்காதா என் வாழ்க்கையில? அநேக நன்மைகளுக்காக நீங்க காத்திருந்து ஒரு மாற்றம் இல்லாம, ஒரு மாற்றம் வந்துமே ஒரு நன்மை வரலையே, ஒரு நன்மை நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னா தேவப்பிள்ளைகளே தேவன் தான் முடிவு பண்ணணும். நன்மையை நம்ம சுயத்துல ஒரு நன்மை எதிர்பார்க்கவே முடியாது. நம்ம என்ன பண்ணாலும் இந்த காரியத்தை எப்படியாவது நன்மையா முடிச்சிடலாம், எப்படியாவது நம்ம இங்க இருந்து நீங்க நினைக்கலாம், பைக் எடுத்துட்டு நான் இங்க தென்காசிக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு நீ நினைக்கலாம். அங்க சில வேலைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனா அந்த வேலைகளை செய்வதற்கு கர்த்தர் தான் பலன் தரணும். நீங்க போறதுக்கும் வர்றதுக்கும் பாதுகாப்பது எல்லாமே கர்த்தர் தான். அப்ப ஒரு மாறுதலுக்காக நீங்க காத்திருக்கலாம், ஒரு நன்மைக்காக காத்திருக்கலாம். ரொம்ப ரொம்ப காலமா நன்மைக்காக காத்திருக்கிறேன், நன்மையான செய்தி என்னைக்கு தான் நான் கேட்பேன், நன்மையான காரியத்தை என்னைக்கு தான் கண்ணில் பார்ப்பேன், ஆண்டவரே நன்மை வரும்னு பார்த்தா ஒவ்வொரு நாளும் வேதனையும் கண்ணீரும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க நன்மைக்காக காத்திருக்கலாம். நெடுங்காலமாய் ஒரு மாற்றம் வரணும்னு காத்திருக்கலாம், நெடுங்காலமாய் ஒரு நன்மை நடக்கணும்னு காத்திருக்கலாம். என் வீட்டுக்கார ரசிக்கப்பட்டா போதும் பாஸ்டர், என் குடும்பம் இங்க எல்லா ஆசீர்வாதமும் இருக்குது, அவர் ரசிக்கப்பட்டா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நீங்க காத்திருக்கலாம். அவர் அது பெரிய நன்மையா நீங்க நினைக்கலாம். தேவ நிச்சயமா நீங்க விசுவாசமா இருப்பீர்கள். ஆனால் இந்த மாதத்துல அந்த நன்மையை கர்த்தர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அதே போல இன்னொரு காரியத்தை பார்ப்போம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம்.
நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு விசுவாசத்தினால் நம்பிக்கையோட காத்திருக்கிறோம்.
நாங்களோ நீதி கிடைக்கும் என்று ஆவியை கொண்டு கவனிங்க, எனக்கு ஒரு நீதி கிடைக்கணும் பாஸ்டர், ரொம்ப காலமா எனக்கு ஒரு நீதி நடக்கணும், ரொம்ப நான் யாருக்கும் எந்த காரியத்திலும் அநியாயம் செய்யல, அந்த காரியத்துல எனக்கு ஒரு நீதி கிடைக்கணும், ரொம்ப நாளமா இந்த காரியத்துக்காக நான் காத்திருக்கிறேன், ஒரு மாறுதல் வரல, ஒரு நன்மை நடக்கல, எனக்கு என் மேல எந்த குற்றமும் இல்லை, ஆனாலும் இந்த காரியத்துல நீங்க பாத்தீங்கன்னா சில காரியங்கள் பத்தி சில கேஸ் எல்லாம் உங்க மேல இருக்கலாம், சில காரியங்கள் பக்கத்து வீட்டுல உங்களை அநியாயமா குற்றம் பிடிக்கலாம், வேலை பார்க்கிற இடத்துல உங்களை அநியாயமா குற்றம் பிடிக்கலாம், இல்ல உங்களுக்கு விரோதமா ஏதோ ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், ஆனா உங்க மேல யாதொரு தப்பும் இல்லாம இருக்கலாம், எனக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி. அப்ப நீதிக்காக நீங்க காத்திருக்கலாம். அதனால நாங்க எந்த குற்றமும் செய்யல, ஆனா அவங்க அநீதியான காரியங்களை செய்யறாங்க, ஆனா எனக்கு மாத்திரம் ஒரு நீதி கிடைக்க மாட்டேங்குதாப்பா, எல்லா வாசலும் எனக்கு அடங்கப்பட்டிருக்குது, நாங்க ஒரு குற்றமும் பண்ணல, ஒரு பாவமும் பண்ணல. பாத்தீங்கன்னா இன்னைக்கு பணம் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அநேகர் பாத்தீங்கன்னா சிலர் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் கடவுளுக்கு பயந்து இருப்பாங்க, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அவங்க பாத்தீங்கன்னா வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியம் எல்லாம் அநீதியான காரியங்களை செய்வாங்க, ரொம்ப அநீதியா பேசுவாங்க, அநீதியான காரியங்களை செய்வாங்க, பாத்தீங்கன்னா ரொம்ப மதிக்க மாட்டாங்க. அப்படி மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய சூழ்நிலைகள், அவங்களுடைய மரணம், இது எல்லாத்தையுமே நான் பார்த்திருக்கிறேன். அப்ப தேவன் நீதியின் தேவன். நமக்கு நிச்சயமா நீங்க நீதிக்காக காத்திருப்பீங்க. ஆனால் சில வழக்குகள் எல்லாம் முடிவுக்கே வரல பாஸ்டர், அது முடிவுக்கே வராம இருக்குது. அது முடிஞ்சாலும் எங்களுக்கு எங்க மேல ஒரு குற்றம் இல்லை, எங்க இடத்துல யாதொரு பொருளாதாரமோ எந்த அதற்கு உதவி செய்வதற்கு யாதொரு மனிதர் இல்லாம இருக்கலாம். ஒரு நீதிக்காக நீங்க காத்திருக்கலாம். கட்டாயம் இந்த மாதத்துல கர்த்தர் நீங்க நீதிக்காக காத்திருப்பீங்க, ஆனால் கர்த்தர் நீதியை செய்து முடிப்பார். அதே போல எபிரேயர் 6:15 படிங்களே. எபிரேயர் 6:15.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து
அந்தபடியே அவர் பொறுமையாய் காத்திருந்து,
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
கவனிங்க, ஆபிரகாம் பொறுமையாய் காத்திருந்து தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை பெற்றான். அப்ப ஆபிரகாம் எதுக்கு காத்திருந்தான்? குழந்தைக்காக எத்தனை வருஷம் காத்திருந்தார்? 25 வருஷம். நாம பாத்தீங்கன்னா கொஞ்ச காலம் காத்திருக்கிறது, பஸ்ல பிரயாணம் பண்ணி போறீங்க, அரை மணி நேரத்துல போகக்கூடிய பஸ் ஒரு 40 நிமிஷம் 10 நிமிடம் கூடுதலா போச்சுன்னா என்ன பஸ் இப்படி போகுது அப்படின்னு சொல்லி 10 நிமிடம் நம்ம காத்திருக்கிறது கிடையாது. 10 நிமிடம் கூட காத்திருக்கிறது கிடையாது. ஆனா ஆபிரகாம் பாருங்க, தேவன் சொல்லிட்டார், உனக்கு ஒரு குழந்தைய கொடுப்பேன்னு சொல்லி, இது ஆண் குழந்தைய கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் 25 வருஷங்கள் காத்திருந்தான். அப்ப ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தம், ஒருவேளை உங்களுக்கும் அநேக வார்த்தைகளை பேசியிருக்கலாம். நான் வேதனையில இருக்கும் போது பாஸ்டர் பைபிள் எடுக்கும் போது ஒரு வார்த்தை ஆண்டவர் பேசினாரு, நான் தூங்கிட்டு இருக்கும் போது ஏசப்பட்ட பேசினாரு, சர்ச்சில் வரும்போது செய்தி மூலியமா ஏசப்பட்ட பேசினாரு, இது எனக்கே பேசின வார்த்தையா இருந்துச்சு. ஒரு வேளைக்கு அதை கேட்கும் போது இன்பமா இருக்கு பாஸ்டர், ஆனா என் வாழ்க்கையில எப்ப நடக்கும் இந்த வாக்குத்தத்தம் எல்லாம், எப்ப என் வாழ்க்கையில் நடக்கும்? ஒரு வேளைக்கு அது நடப்பதற்கு சாத்தியமே இல்லாம இருக்கலாம். உங்க பார்வைக்கு, உங்க பார்வை வேறு, தேவனுடைய பார்வை வேறு.
அப்ப உங்க பார்வையில அது நடப்பதற்கு யாதொரு வழியும் இல்லாம இருக்கலாம். ஆனா வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் பொய்யாகாது. வாக்குத்தத்தம் பண்ணினவர் நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவர். அவர் சொல்லிட்டாருன்னா அது நிச்சயமா செய்வார். அது எத்தனை காலங்கள் ஆனாலும் சரி, எத்தனை வருடங்கள் ஆனாலும் சரி, நீங்க மறந்தாலும் சொன்னவர் மறக்கவே மாட்டார். அல்லேலூயா. உங்களுக்கு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கா அப்படின்னா அது கட்டாயம் நடக்கும். அது தாமதிச்சாலும் நீங்க காத்திருக்கணும். ஆண்டவர் நீ சொன்னீங்கப்பா எனக்கு குழந்தையை கொடுப்பேன்னு சொல்லி நான் காத்திருக்க ஆண்டவரே, நிச்சயமா நடக்கும். இந்த வாக்குத்தத்தங்கள் ஒரு நாளும் பொய்யாகாது. எனக்கு ஒரு வீடு வேணும்னு சொன்னீங்கப்பா, வீடு கட்டாயம் வரும், நான் காத்திருக்க ஆண்டவரே, இந்த வார்த்தை ஒரு நாளும் பொய்யாகாது. எனக்கு நல்ல ஒரு திருமணம் நடக்கும் சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே, கட்டாயம் நடக்கும் ஆண்டவர். இப்படி நம்ம தேவ பிள்ளைகளே இந்த காத்திருக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். காத்திருக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஒரு மாதம் எப்ப வரும், எனக்கு ஒரு எப்போ ஒரு நன்மை நடக்கும், ஆனா எனக்கு இந்த காரியத்துல எப்போ ஒரு நீதி கிடைக்கும், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள்ல என் வாழ்க்கையில் எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனா நீங்க பொறுமையோடு, வசனம் சொல்றது ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருந்தார். நம்ம பொறுமையோடு காத்திருக்கணும். ஒருவேளைக்கு நீங்களும் கூட வேற வழி இல்லாம சில வாக்குத்தத்தங்கள் எனக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வேற வழி இல்லாம ஆண்டவர் எப்பதான் நடக்கும், எப்பதான் இது என் வாழ்க்கையில எனக்கு கிடைக்கும், நீ சொன்ன வார்த்தையெல்லாம் ஒரு நாள் பொய்யா இருக்குமா ஆண்டவரே, இது மாறா ஒரு வேளைக்கு நடக்காமையே போயிருமோன்னு சொல்லி ஒரு வேளைக்கு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்தம் ஒரு நாளும் பொய்யாகாது. அல்லேலூயா. ஒரு நாளும் பொய்யே ஆகாது. என்னோட ஆண்டவர் சொன்னார் அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா விசுவாசிக்கணும். அது நடப்பதற்கு வாய்ப்பே இருக்காது. உங்களுக்கு ஒரு தொழிலை கொடுப்புன்னு ஆண்டவர் சொல்லிட்டார் அப்படின்னா அந்த தொழில் கட்டாயம் தருவார். நீங்க நினைப்பீங்க தொழில் ஆண்டவர் தருவேன்னு சொல்லிட்டாரு, அதுக்கு பணம் வேணுமே, அதுக்கு பொருட்கள் வேணுமே, அதுக்கு நம்ம எங்க போறது, என்ன செய்யறது, இதெல்லாம் அவர் தெரியுங்களவா, அவர் தெரிஞ்சுதான் சொல்லுவார். இந்த காரியத்தை அவனுக்கு செய்வேன்னா அப்ப அதையும் ஆண்டவர் தருவார். நம்ம விசுவாசிக்கணும், அதுக்கு பொறுமையா இருக்கணும். ஆண்டவரே இந்த காரியம் நடக்கும் ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நீங்க சொன்ன பிரகாரமே செய்வீங்க, நான் விசுவாசிக்கிறேன். அந்த வாக்குத்தத்தம் ஒரு நாள் பொய்யாகாது. ஆனா நம்ம அந்த வாக்குத்தத்தங்கள் கிடைச்ச பிறகு ஒரு மாதிரி நம்ம மாறிடலாம். ஆனா கர்த்தர் மாறாம சொன்னார்னா அவர் சொன்னதை பிரகாரம் செஞ்சு முடிச்சிடுவார். அப்ப அதே போல நீங்க இந்த மகன் அரசாங்க வேலை இருப்பது ரொம்ப சந்தோஷம். அது தேவன் கொடுத்தது, தேவன் மகனுக்கு கொடுத்தது. அதே போல உங்க வாழ்க்கையிலும் கூட அநேக வாக்குத்தத்தங்களை கர்த்தர் சொல்லியிருக்கலாம், இது நடக்கும்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்கும் இது நடக்காமே இருக்கலாம். ஒரு வேளைக்கு நீங்க இனிமேல் நடக்காது இந்த வாக்குத்தத்தம், ஒரு நாளும் ஒரு வேளைக்கு அதிசயங்களை காண செய்வேன் அப்படின்னு உங்க ஆண்டு பேசியிருக்கலாம். ஒரு அதிசயம் இல்லப்பா, இல்ல பாஸ்டர், ஒவ்வொரு நாளும் அழுகையா தான் இருக்குது, ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில அழுகையா தான் இருக்குது, எங்க அதிசயம் நடக்குது, ஒவ்வொரு நாளும் அழுகையா தான் இருக்குது அப்படின்னு நீங்க வேதனையோடு கூட இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கலாம். அதிசயங்கிறது பாத்தீங்கன்னா அது திடீர்னு நடக்கும், அது நமக்கு புரியவே புரியாது. திடீர்னு நடக்கும்போது நம்மளால அப்படியே நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட அதிசயம் தேவன் செய்வார். அப்ப வாக்குத்தத்தத்துக்காக நீங்க காத்திருக்கலாம். நிச்சயமாய் அது உங்க வாழ்க்கையில் இந்த மாசத்துல விசுவாசமா இருந்து பாருங்க, அது வாழ்க்கையில் நடக்கும். இன்னொரு காரியம், சங்கீதம் 119ஆம் சங்கீதம் 43ஆம் வசனம்.
சத்திய வசனம் முற்றிலும் என் வாயினின்று நீங்க விடாதேயும், உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன்.
சத்திய வசனம் முற்றிலும் கவனிங்க, உம்முடைய நியாய தீர்ப்புகளுக்கு காத்திருக்கிறேன். நீங்கள் நானும் நியாய தீர்ப்புக்கு காத்திருக்கிறோம். எதுக்கு காத்திருக்கிறோம்? இந்த பூமியில நம்ம வாழ்ந்த வாழ்க்கையை வச்சு நம்ம பரலோக ராஜ்யத்துல நம்ம தேவ நியாயாதிபதி அவர் தான், அவர் நியாய தீர்ப்பார். அப்ப உங்களுக்கு அநேகர் அநியாயம் செஞ்சுட்டே இருக்கலாம். ஆண்டவரே, எனக்கு அநேக அநியாயம் செய்யறாங்க, நியாயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நியாயமான பாதையில தான் போறேன், நியாயமா தான் சம்பாதிக்கிறேன், நியாயமா தான் இருக்கிறேன் ஆண்டவரே. ஆனா எங்களுக்கு அநேகர் பத்தி அநீதி செய்யறாங்க. தேவப்பிள்ளைகளே, அப்ப தேவன் யார் உங்களுக்கு அநீதி செய்யறாங்களோ அவங்களுக்கு தேவன் அநீதி செய்வார். தேவன் நீங்க நியாயம் செய்வீங்கன்னா உங்களுக்கு கர்த்தர் நியாயம் செய்வார். அப்ப நியாய தீர்ப்புக்கு காத்திருக்கலாம். நீங்க சில நியாயத்துக்கு நியாய தீர்ப்பு எப்பதான் எனக்கு கிடைக்கும்னு சொல்லி. அப்ப நிச்சயமாகவே ஆண்டவர் நியாயம் வேற, நீதி வேற, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்ப நீங்க நியாய தீர்ப்புக்காய் காத்திருக்கலாம். தேவ பிள்ளைகளை, நம்ம காத்திருக்க நியாய தீர்ப்பு ரொம்ப வருஷமா அது நியாயம் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, எனக்கு விரோதமா அநியாயமான காரியங்கள் செய்யறாங்க, ஒரு கூட்டமே அவங்க அநியாயமா செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சு நீங்க உடஞ்சு போயிருக்கலாம். நான் உங்களுக்கு நியாயம்தான் பண்ணேன், அவங்களுக்கு நல்லதுதான் பண்ணேன். இன்னைக்கு அவங்க எல்லாம் எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணும் பொழுது, நியாயம் செய்யும் பொழுது சந்தோஷமா ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் இன்னைக்கு அந்த காரியத்தின் நிமித்தமா ஒரு சின்ன குறைபாடு பிரச்சனைகள் வரும் பொழுது அவங்க பார்த்து எனக்கு அநியாயம் பண்றாங்க, என்னை பார்த்தா திரும்பிட்டு போயிடுறாங்க, இன்னும் கூட பேச மாட்டாங்க, ஒரு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அப்படி இல்லை நீங்க வேதனையோடு எனக்கு ஒரு நியாயம் நடக்காதா, எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்க காத்திருக்கலாம். தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் கர்த்தர் நியாயத்தை உங்களுக்கு செய்து முடிப்பார். அதே இன்னொரு காரியம் படிங்களே, அதே சங்கீதம் 69:3, 69:3.
நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று.
இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று, என் தேவனுக்கு
என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போகிறது.
ஆண்டவரே நானும் ஓயாம கர்த்தரை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆண்டவரே என் கண்களும் கூப்பிட்டு என் தொண்டை கூட வத்தி போயிருச்சு. அதே போல என் கண்களுக்கு முன்னாடி இந்த காரியம் நடக்கலையேன்னு சொல்லி என் கண்கள் பூத்து போயிருச்சு ஆண்டவரே. அப்படி வேதனையோடு நீங்க காத்திருக்கலாம். எனக்கு ஒரு மாறுதல் வராதான்னு சொல்லி காத்திருக்கலாம், எனக்கு ஒரு நன்மை நடக்காதான்னு சொல்லி காத்திருக்கலாம், எனக்கு ஒரு நீதி கிடைக்காதான்னு சொல்லி காத்திருக்கலாம். ஆண்டவரே எனக்கு வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எனக்கு கிடைக்காதான்னு சொல்லி காத்திருக்கலாம், ஒரு நியாயம் கிடைக்காதான்னு சொல்லி காத்திருக்கலாம். இதெல்லாம் காத்திருந்து என் வாழ்க்கையில எல்லாமே கண்கள் பூத்து போயிருச்சு ஆண்டவரே, இதுக்காக காத்திருந்து ஒரு மாற்றம் பார்க்கல, ஒரு ஆசீர்வாதம் வரல, நெடுங்காலமா நான் காத்திருக்கிறேன், இதனால நான் ஒரு நாள் சோர்ந்து போயிட்டேன் ஆண்டவரே. இவளுக்கு வேதனையின் சோர்வின் மத்தியில நீங்க வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்க வேதனை நீங்க எதுக்கு காத்திருந்து உடைஞ்சு போயிருக்கீங்க எல்லாமே கர்த்தர் அறிவார். நிச்சயமாய் இந்த மாதத்துல நீங்க விசுவாசமா இருந்து பாருங்க. ஆண்டவர் நீங்க காத்திருக்கிற காரியத்துல ஒரு ஜீவ விருட்சத்தை போல ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கர்த்தர் தருவது நிச்சயம். அதே போல யாருடைய கண்கள் பூத்து போயிருச்சு வேதத்துல அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போமா? யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல 1-லிருந்து 9 முடிய வசனங்கள். யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல 1-லிருந்து 9ஆம் முடிய வசனங்கள் படிங்களே.
இவைகளுக்கு பின்பு யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது.
வந்தது.
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார்.
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார்.
எபிரேய பாஷையிலே பெதஸ்தா என்னப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசலன் அருகே இருக்கிறது.
எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எனப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் இருக்கிறது.
அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு.
கவனிங்க, ஒரு சென்ட்ரல் பிளேஸ்ல பெதஸ்தாங்கிற ஒரு குளம் இருக்குது.
அதிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உறுப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருப்பார்கள்.
அதிலே குருடர், சப்பானிகள், கவனிங்க, அந்த மண்டபத்தை சுத்தி, மண்டபத்துக்கு நடுவுல அந்த பெதஸ்தா குளம் இருக்குது. அதை சுத்தி அநேகர் வியாதியஸ்தர்கள், அநேகருக்கு சுகம் வேணும் என்று அதை சுத்தி காத்திருப்பாங்க. இப்ப நீங்களும் கூட சில காரியங்கள் ரொம்ப நாளாய் நான் அப்படி காத்திருக்கிறேன். நீங்க ஒருவேளை காத்திருக்கலாம். உங்க கண்கள் பாத்தீங்கன்னா எப்பயாவது இந்த அற்புதம் நடந்துராதா, இந்த காரியம் நடந்துரா, ஒரு சின்ன சந்தோஷம் என் வாழ்க்கையில் நடந்துராதான்னு சொல்லி இந்த உங்களை போல நீங்களும் காத்திருக்கலாம். பாருங்களே.
ஏனெனில் சில சமயங்களிலே
ஏனெனில் சில கவனிங்க, அடிக்கடி இல்ல, சில சமயங்களில்
தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான்.
தேவ தூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான்.
தண்ணீர் கலங்கின பின்பு
தண்ணீர் கலங்கின பின்பு
யார் முந்தி அதில் இறங்குவானோ
யார் அதில் முந்தி இறங்குவானோ,
அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான்.
கவனிங்க, இந்த குளத்தை தேவதூதன் எப்பயாவது வந்து அந்த கலக்குவார். அது கலக்கின பிறகு, அது தெளிந்த பிறகு அதை யார் முதலாவது உள்ள இறங்குறாங்களோ அவங்க சுகமாயிருவாங்க. அப்ப கவனிங்களே, சுகமாயிருவாங்க. அப்படி கீழே படிங்களே.
38 வருஷம்
கவனி, எத்தனை வருஷம்? 38 வருஷமா. அல்லேலூயா. கவனிங்க, நினைச்சு பார்த்தாவே ஆச்சரியமா இருக்கு. 38 வருஷமா ஒருத்தன் இந்த பெதஸ்தா குளத்து பக்கத்துல படுத்திருக்கிறான். கவனிங்களே.
வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான்.
வியாதி கொண்டிருந்த மனுஷன் அங்கே இருந்தான்.
படுத்திருந்த அவனை இயேசு கண்டு,
கவனிங்க, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு,
அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து,
கவனிங்க, அவன் வெகு காலமாய் வியாதியஸ்தன் என்று அவன் கர்த்தர் அறிந்து அவனை நோக்கி
அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமென்று விரும்புகிறாயா என்று கேட்டார்.
கேட்டார்.
அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை.
ஆண்டவரே, கவனிங்க, அவனுடைய ஆசை இந்த குளத்துக்குள்ள இறங்கி நம்மளும் சுகமாயிரம்னு சொல்லி. உங்களுக்கும் அநேக ஆசைகள் இருக்கலாம். நெடுங்காலமா சில ஆசைகள் எல்லாம் அப்படியே எனக்குள்ளேயே இருக்கு பாஸ்டர். சில பேர் சின்ன சின்ன அற்ப ஆசைகள் இருக்கும். சில காரியங்கள் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு நல்ல ஒரு வண்டி வாங்கணும், நல்ல ஒரு ட்ரெஸ் உடுத்தணும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதுப்பட்ட ஆசைகள் எனக்கு நிறைய இருந்திருக்குது. பாத்தீங்கன்னா ஒயிட் சட்டை போடணும்னு சொல்லி ஆசையா இருக்கும். ஒயிட் சட்டை கிடைக்கும், ஒயிட் சட்டையும் பிளாக் பேண்ட் போடணும்னு ஆசை எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஆனா ஒயிட் சட்டை கிடைக்கும், பிளாக் பேண்ட் இருக்காது. பிளாக் பேண்ட் கிடைக்கும், ஒயிட் சட்டை கிடைக்காது. இப்படி மாறி மாறி இருந்துச்சு. ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் ஜெபிச்சேன், ஆண்டவரே இது ரெண்டும் வாங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபிச்சேன். இன்னைக்கு தேவ கிருபையில பாத்தீங்கன்னா என் பீரரை பார்த்துருக்க மேக்சிமம் எல்லாமே ஒயிட் சட்டையும் பிளாக் பேண்ட்டுமா தான் இருக்கு. அல்லேலூயா. இது சின்ன ஆசை தான், ஆனா இது எனக்கு ரொம்ப நாளா இந்த ஆசை இருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கும் கூட அநேக ஆசைகள் உள்ள இருக்கலாம். அது நெடுங்காலமா ரொம்ப வருஷமா அந்த ஆசை இருக்கலாம். பார்த்து இந்த வியாதியஸ்தனை போல உலகலங்க ஆண்டவரே அண்ணா என்னை கொண்டு போய் தூக்கிட்டு போய் விடுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு அநேகருக்கு பாத்தீங்கன்னா உதவி செய்வதற்கு ஆள் இல்லாம இருப்பாங்க. எனக்கு உதவி செய்வதற்கு ஆள் கிடையாது, எனக்கு யாரும் கொடுப்பதற்கு ஆள் கிடையாது. தேவ பிள்ளைகளே, நீங்க யாரும் உதவி செய்யணும்னு நினைக்காதீங்க, யாரும் கொடுக்கணும்னு நினைக்காதீங்க, யார்ட்டையும் போய் நிக்காதீங்க. இவங்க உதவி செய்வாங்க, இவங்க எனக்கு கொடுப்பாங்க, இவங்களோட சூழ்நிலை புரிஞ்சுப்பாங்க, எனக்கு கட்டாயம் இவங்க கூட வருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் தேவ விக்கெட்ல மனுஷனோட உதவி விருதான்னு சொல்லி. அப்ப அந்த மனுஷன் நம்ப கூடாது. எந்த சூழ்நிலையுமே யாரையுமே நம்ப கூடாது. உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் தலைகீழா இருக்கலாம். ரொம்ப வருஷமா சில பாடுகள் மத்தியில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கலாம். இவங்க நமக்கு உதவியா இருந்தா நிச்சயமா சூழ்நிலை மாறிடும். யார் நீங்க உதவியா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஒரு நாள் உங்களுக்கு சத்துருவாய் மாறிடுவாங்க. அப்ப இவனுடைய இந்த வியாதியஸ்தனோட ஆசை தூக்கிட்டு போய் விடுறதுக்கு ஆள் கிடையாது. அதனால எனக்கு அந்த கோட்டை சுத்தி தூதர் இறங்கி கலக்கும் போது எனக்கு முன்னாடி யாராவது உள்ள இறங்கி சுகமாயிடுறாங்க ஆண்டவரே. அப்ப இவன் ஆசை கண்கள் பூத்து போயிருச்சு. 38 வருஷமா அவனும் வியாதியஸ்தனா இருக்கிறான். அந்த குளம் கலங்கும் போதெல்லாம் எப்படியாவது போய் உள்ள போய் முழுகிடணும்னு ஆசைதான், அவன் நடக்க முடியல, படுத்த படுக்கையா இருக்கிறான், அவனால எந்திரிக்க முடியாது, படுத்த படுக்கையா இருக்கலாம். இன்னைக்கு நீங்களும் கூட என்னோட வாழ்க்கையெல்லாம் அப்படியே ஒரு படுத்த படுக்கையா இருக்கு பாஸ்டர். நம்ம அப்படியா ஒரு செழிப்பாய் நான் சந்தோஷமாய் வாழ்ந்த மனுஷன் மனுஷி இன்னைக்கு வாழ்க்கையெல்லாம் அப்படியே வெறுமையா வெறும் கையாய் நீங்களும் வெறுமையா காணப்படலாம். சில ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு எல்லாம் எம்டியா இருக்கு பாஸ்டர், எல்லாமே ரொம்ப வருஷமா அது எம்டியா தான் காணப்படுது, வெறுமையா தான் அது காணப்படுது, வெறுமையா தான் அது இருக்கு. நானும் எப்படியாவது வீட்டுக்காரர் என் பிள்ளை ரட்சிக்கப்பட்டுவா நானும் புறாடி ஜெபிக்கிறேன், அது இன்ன வரைக்கும் அது அப்படியே தான் இருக்குது. ஒரு இமையளவு ஒரு மாற்றத்தை நான் பார்க்கல. அப்படி இன்னைக்கு ஒரு மாற்றத்தையே பார்க்காம நீங்க காணப்படலாம். தேவப்பிள்ளைகளே, உங்களுடைய வியாதியஸ்தனுக்கு எப்படியாவது இறங்கி அந்த குதிச்சு சுகமாயிரும் ஆசைதான், ஆனா அவனால முடியல. இப்ப ஆண்டு சுகமாகனு விரும்புறியா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். படிங்களே.
அதற்கு வியாதியஸ்தன்,
ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை.
ஒருவரும் இல்லை.
நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு,
இயேசு அவனை நோக்கி, கவனிங்க, அவனுக்கு ஒரு மாறுதல் வந்தா நல்லா இருக்கும், ஒரு நன்மை நடந்தா நல்லா இருக்கும். ஆண்டவரே எனக்கும் ஆசை, ஆண்டவரே இந்த காரியம் நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஆசை. அவன் எப்படியா தவழ்ந்து கொண்டு போறதுக்குள்ள அவன் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் முந்தி இறங்கி சுகமாயிடுறாங்க. அப்ப ஆண்டவர் பாருங்க, அவன் கண்கள் பார்த்தீங்கன்னா பெதஸ்தா குளத்தை குறிச்சே இருந்துச்சு. இன்னைக்கு உங்களுடைய கண்களும் கூட சில காரியத்தை குறிச்சே வச்சிருக்கிறீங்க. இந்த காரியம் எனக்கு இருக்குது, என்கிட்ட இவ்வளவு பணம் வச்சிருக்கிறேன், இதை வச்சு நான் ஜீவிய காலம் முழு சந்தோஷமா வாழ்ந்துடலாம், எனக்குன்னு ஒரு சின்ன இடம் இருக்குது, இந்த இடத்த வச்சு ஒரு வீடு கட்டி வாழ்ந்துடலாம், எனக்கு ஒரு வீடு இருக்குது, இந்த வீட்டுல நான் என் பிள்ளைங்க சந்ததியா இருப்பாங்க, எனக்கு ஒரு கார் இருக்குது, இந்த கார்ல சந்தோஷமா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சில பார்த்து சில காரியத்தை கண்கள் மேல வைக்கிறீங்க. அதை பிள்ளைகளே, அப்ப அந்த வியாதியஸ்தனும் அவன் கண்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த குளத்தை குறிச்சே இருந்துச்சு. இந்த குளம் எப்படா கலங்கும், எப்படியாவது போய் இறங்கி சுகமாயிடலாம்னு சொல்லி. இன்னைக்கு உங்களோட கண்கள் முழுவதும் வசனம் சொல்லுது பாத்தீங்கன்னா சங்கீதத்துல, நம்முடைய கண்கள் பாத்தீங்கன்னா எஜமானே நோக்கி இருக்கணுமா. உங்க கண்கள் யார் நோக்கி இருக்கணும்? கர்த்தரையே நோக்கி இருக்கணும். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்ப உடனே இயேசு நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவரிடத்துல அந்த வியாதியஸ்தன் கேள்வி கேட்கவே இல்லை. ஆண்டவர் குளத்தை வந்து யாரும் கலக்கல, நான் அதுக்குள்ள இறங்கி சுகமாகல அப்படின்லாம் கேட்கல, எழுந்து நடன்னு சொன்னார். படிங்களே, இயேசு அவனை நோக்கி எழுந்து நட,
எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார்.
நட என்றால் உடனே
உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி.
எத்தனை வருஷம்? 38 வருஷமா காத்திருந்தான் ஒரு மாற்றத்துக்காக, ஒரு நன்மைக்காக. ஆனா அவன் கண்கள் அந்த குளத்தை குறிச்சிருந்துச்சு. நம்ம கர்த்தரை நோக்கி கண்களை மாத்தினா கர்த்தர் அவன் எழுந்து நட படுக்கை எடுத்து சொன்ன மாத்திரத்துல அந்த நேரமே இந்த வியாதி சுகமாகி அவன் எழுந்து நடந்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கும். தேவப்பிள்ளைகளே, நீங்களும் கூட சில காரியங்கள் நடக்க முடியாம படுத்த படுக்கையா சில காரியங்கள் இருக்கலாம். ரொம்ப காலமா அப்படித்தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு பாஸ்டர், ரொம்ப காலமா இப்படிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்குது. பிள்ளை, நம்ம கண்கள் எதை நோக்கி இருக்குது? பெதஸ்தாவையே நோக்கி இருக்குது. எப்படா அந்த குளம் கலங்கும், எப்படா முந்தி போலாம். நீ நம்ம உங்க கண்கள் முழுவதும் எல்லாம் படைத்தவர். உன் கண் தெளிவா இருந்தால் சரீரம் முழுவதும் தெளிவா இருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய கண்கள் தெளிவா இருக்கிறது இல்ல. இந்த கண்களை வச்சு என்ன செய்யறோம்? ஒரு சின்ன ஒரு நகை வாங்கணும், சின்ன ஒரு இடம் வாங்கணும், சின்ன ஒரு கார் வாங்கணும். சமுதாயத்தில் நாங்களும் ஒரு பெருமையா இருக்கணும், நாங்களும் ஒரு கௌரவமா வாழணும். அப்ப இல்ல. ஆனா இது சரீரம் முழுவதும் சொந்தக்காரரை நோக்கி நம்ம கண்கள் இருக்கணும். எனக்கு அவர் இரக்கம் செய்யற வரைக்கும் நான் காத்திருப்பேன், எனக்கு அவர் நீதி செய்யற வரைக்கும் காத்திருப்பேன், என்னோட காரியத்துல அவர் நியாயம் செய்யற வரைக்கும் நான் காத்திருப்பேன், எனக்கு ஒரு மாறுதல் வர வரைக்கும் காத்திருப்பேன், எனக்கு ஒரு நன்மை நடக்கிற வரைக்கும் காத்திருப்பேன். என் கண்கள் பூத்து போனாலும் அதை பத்தி கவலை இல்லை. 38 வருஷம் அவங்க காத்திருந்து கண்கள் பூத்து போயிருச்சு. ஆனாலும் நம்ம காத்திருந்தான். கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிச்சா, எழுந்து நடந்தா சுஸ்தமானான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. 38 வருஷம் பாருங்க, 38 வருஷம் வியாதி. நீங்களும் சில வருஷங்களா சில வியாதியில கஷ்டப்படலாம். வியாதிங்க சரீர வியாதியா இருக்கலாம், சில ஆத்மா வியாதியா இருக்கலாம், பொருளாதாரத்துல ஒரு வியாதியா இருக்கலாம், ஒரு நெருக்கடி, இப்படி பல வியாதிகள். வியாதிகள்லாம் சரீரத்தை மாத்திரம் அல்ல, சில ஆசீர்வாதம் நமக்கு வரணும்னாலே அதுவே நமக்கு வியாதியா மாறி. நம்ம கண்கள் இன்னைக்கு எதை நோக்கி இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். பெதஸ்தா ஒருவேளை நமக்கு முன்னாடி இருக்கலாம், ஆனாலும் அதையெல்லாம் படைத்தவர் நோக்கி நம்ம கண்கள் இருக்கு. அந்த வியாதியஸ்த 38 வருஷமா அப்படி இருந்த கர்த்தர் சொன்ன வார்த்தை கேட்டா எழுந்து நடந்து சொஸ்தமானா என்று வேதம் எழுதப்பட்டிருக்கு. இப்ப நீங்களும் கூட காரியத்துல அநேக காரியத்தை காத்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு ஒரு பெரிய மாறுதலையும் ஒரு நன்மையும் ஒரு நீதியும் கிடைக்க பண்ணுவார். யாரும் எழுந்து நிற்போமா? யாரும் எழுந்து நின்று கர்த்தருடைய சமூகத்துல கண்களை மூடி, ஆண்டவரே, நானும் கூட 38 வருஷமாய் வியாதியஸ்தனுடைய கண்கள் பெதஸ்தா குளத்தையே நோக்கி இருந்துச்சுப்பா. இன்னைக்கு கூட அந்த வியாதியஸ்தனை போல இந்த வாழ்க்கையில சில வியாதிகள், சரீரத்துல சில வியாதிகள், மனதளவுல சில வியாதிகள், சில சூழ்நிலைகள் நிமித்தமா சில வியாதிகள்ல ஆண்டவரே நெடுங்காலமாய் காத்திருக்கிற ஆண்டவரே இருதயத்தை இளைக்க பண்ணிருச்சப்பா. எப்பப்பா நான் விரும்புறது வரும், நான் வரும்போது ஒரு மாறுதல் கிடைக்காதா, ஒரு நன்மை எனக்கு கிடைக்காதா, ஒரு நீதி கிடைக்காதா, எனக்கு ஒரு ஆண்டவரே வாக்குத்தத்தம் எல்லாம் எனக்கு என்னோட வாக்குத்தத்தம் எல்லாம் நிறைவேறாதா, ஆண்டவரே எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா, என் கண்கள் இதெல்லாம் பார்த்து பூத்து போயிருச்சு ஆண்டவரே. இதுவரைக்கும் இந்த வியாதியஸ்தனை போல கண்கள் பூத்து போய் காணப்படலாம். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தேவனா இருக்கிறார். காலங்களை சமயங்களை மாற்றக்கூடிய தேவனா இருக்கிறார். இன்னைக்கு இடம் இருக்கு அவங்களுக்கு, இந்த இடத்துல வீடு கட்டணும்னு சொல்லி அந்த இடத்து மேலேயே கண்கள் இருக்குமா? தேவப்பிள்ளைகளே, நீங்க ஒரு நாளும் வீடு கட்ட முடியாது. ஆனால் தாவே பூமி அது நிறைவும் கர்த்தருடையது, இது கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, இந்த இடத்துல அவர் வீடு கட்டுறதுக்கு உதவி செய்வாருன்னு சொல்லி உங்க கண்கள் எஜமான் நோக்கி இருக்குமானால் நிச்சயமாகவே அந்த இடத்துல எதிர்பாராத பெரிய வீடை கட்ட கட்ட கத்த உதவி செய்வார். ஆனால் வருஷங்கள் போயிட்டே இருக்குதப்பா, என் பிள்ளைக்கு ஒரு குழந்தை இல்லையேன்னு சொல்லி வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற நோக்கி கண்கள் இருக்குமானால் நிச்சயமாய் கர்த்தர் முடிசூட்டுவார். மகளுக்கு ஒரு குழந்தையை கர்த்தர் தருவார். வருஷங்கள் போயிட்டே இருக்குதப்பா, என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை அமையிலேயே, உருவாக்குனவருக்கு தெரியும் எப்ப அதை உண்டாக்க வேண்டும் என்று. ஆண்டவர் நீங்க உண்டாக்குவீரப்பா, என் பிள்ளைக்கு என்று ஒரு வாழ்க்கையை நீ உண்டாக்கி வச்சிருப்பீர், அதை நிச்சயமா எனக்கு என் பிள்ளைக்கு தருவீரப்பா. நான் வருஷங்களை பார்க்கல, நான் வயதை பார்க்கல, இந்த வாழ வைக்கிற கர்த்தரை நான் பார்க்கிறேன்னு சொல்லி கண்கள் கர்த்தரை பார்க்குமானால் ஆண்டவர் நிச்சயமாய் ஒரு வாழ்க்கையை தர வல்லவரா இருக்கிறார்.